வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய Dear தான் பார்க்க போகிறோம். ஆறு மணி ஷோ, சரிங்களா? ஆறு மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி எட்டு, அதே மாதிரி நூற்றி எழுபத்தி ஆறு, இது ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு. செகண்ட் ரிசல்ட்டு வந்து ஆறுநூற்றி முப்பத்தி மூணு எழுபத்தி ஒன்று, சரிங்களா? அதுக்கடுத்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு நூற்றி நாற்பத்தி நாலு நானூற்றி நாற்பது, சரிங்களா? நானூற்றி நாற்பது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது அப்படி தான் அடிச்சிருந்தாங்க. இதுதான் நமக்கு இந்த இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. இதுலேருந்து நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. என்ன அப்படின்னா உங்களுக்கு மூணு டைம் நாலு நம்பர் கிடச்சிருக்கு. மேபி மறுபடியும் ஒரு நாலு டைம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா இதுக்கு கேஎலுக்கும் இதுக்கும் வேறு வேறு மாதிரியான டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டும் ஒரே மாதிரியான மெத்தடு தான். ஏன் அப்படின்னா ரெண்டுமே வந்து மிஷின் தான். அப்போ குறிப்பிட்ட நம்பர் ஒரே மாதிரி கிடைக்கிது அப்படின்னா அது வந்து இந்த மிஷினில் பொறுத்த வரைக்கும், மிஷின் ஸ்லாட்டில் பொறுத்த வரைக்கும் அது திரும்ப வந்து ஒரு நாலு நம்பர் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி அதிர்ஷ்டம் இருந்தால் நமக்கு அந்த நம்முடைய மூணு டிஜிட்லேயே வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நாலு நாலு ஜீரோ இந்த இதுக்குள்ளேயே வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கா அப்படிங்கிறது பார்ப்போம். இதை தாண்டி ரெண்டு டிஜிட் இங்கே தனியாக இருக்குது. ஒன்று நாலு இதில் விழுகிறதுக்கும் அதே மாதிரி இதில் விழுகிறதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது. இதில் விழுந்தாலும் நமக்கு நாலு நம்பர் வரும், அதே மாதிரி இதில் விழுந்தாலும் நாலு நம்பர் வரும். நம்ம கணக்குலேயே நமக்கு நாலு நம்பர் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. எதனால் அப்படின்னா ஜீரோவுக்கு நாலுங்கிற நம்பர் திரும்ப கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலை மறுபடியும் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு அது கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தட், அருமையான ஒரு வின்னிங் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ராவலில் இருக்கும். உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்துங்கன்னு தான் சொல்கிறேன், சரிங்களா? இதுதான் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு கணக்கில் வருது வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதாவது இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய Dear Dear நமக்கு ஆறு மணி ஷோ, ஆறு மணி ஷோவில் என்ன மாதிரி நம்பர் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகும், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு ஆறு மணி ஷோவில் ஃபஸ்ட் நமக்கு அடிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஒன்றா நம்பர். எனக்கு ஒன்றா நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு ஆல் போர்ட்லேயும் நம்ம அதே தான். இன்றைக்கி வந்து ஒன்றா நம்பர் ஆல் போர்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம், வருது, சரிங்களா? ஆல் போர்ட்லேயும் ஒன்றா நம்பர் வருது. அதே மாதிரி ஏ போர்ட்லேயும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றா நம்பர் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு ஒன்றா நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. நாலாம் நம்பருக்கு ஒன்றா நம்பர் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு மோஸ்ட் ஆஃப் the time ஒன்றா நம்பர் திரும்ப ரிட்டன் அடிப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஒன்றா நம்பர் இங்கே பதினாலுன்னு இருக்கு இல்லையா, அதே நம்பர் தூக்கி பின்னாடி தூக்கி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இது வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றா நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் வருது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஒன்றா நம்பர் வரலன்னா அந்த இடத்துல என்ன வரணும், மூணாம் நம்பர் வரணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. நாங்கள் நாலுக்கு மூணுன்னு கொடுப்பாங்களா அப்படின்னா கொடுக்குறக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இங்கே நான் மூணுக்கு நாலு தான் கொடுத்துருக்காங்க இல்லையா, மூணுக்கு நாலு தான் கொடுத்துருக்காங்க. மூணுக்கு நாலாக பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக ஒரு நாலு நம்பர் கொடுப்பாங்க, மூணாம் நம்பர் கொடுப்பாங்க. கொடுக்குறக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.
இந்த ட்ராவில் இந்த ட்ராவில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அந்த நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது ஒரு நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் எடுக்க வேண்டாம், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் நீங்கள் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு கண்டிப்பாக இந்த ட்ராவில் இருக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து உங்களுக்கு ஒன்று அல்லது மூணு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். ஒன்று அல்லது மூணு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாகவும் வரக்கூடிய நம்பராக தெரியுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கொடுக்குற நம்பரை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுப்போம், இல்லைனா கொடுக்க மாட்டோம். ஏன்னா தானே கொண்டு வர மாட்டோம். எல்லாத்தையுமே வந்து ஒரு அலசி ஆராய்ஞ்சு தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றாம் நம்பர் மூணாம் நம்பர் ரெண்டு ரொம்பவுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகுது வருதான்னு பாருங்கள். நாலுக்கு ஒன்று நாலுக்கு மூணுங்கிற நம்பர். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. ஏன்னா நாலுக்கு எட்டுன்னு ஆடுவாங்க. அப்படி நாலுக்கு எட்டு ஆடுன்னு ஆடுனாங்கன்னா கண்டிப்பாக நாலாம் நம்பர் வந்து பி போர்டில் தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது பி போர்டு நாலு நம்பர் இருக்குது, அந்த நாலு நம்பருக்கு எட்டாம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நாலுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆக போகுது. ஏன்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வந்துடும். ஏன்னா நாலுக்கு ரெண்டுன்னு வந்தாலுமே அதே கணக்கு தான். அதே மாதிரி எட்டுக்கு ரெண்டுன்னு வந்தாலும் அதே கணக்கு தான். அதே சேம் மெத்தடில் தான் வரும். அப்படி வந்ததுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணுக்கு நாலுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? மூணாம் நம்பருக்கு நாலு நம்பர் தானே கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பருக்கு நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ மூணாம் நம்பருக்கு நாலு நம்பர் கொடுத்தாங்கன்னா ஏன் நாலு நம்பருக்கு எட்டு நம்பர் கொடுக்கக்கூடாது? கணக்கில் வருது இல்லையா? ஏன் கொடுக்கக்கூடாதுன்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். கொடுக்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். ஏன்னா மூணுக்கு நாலுன்னு கொடுத்தாங்கன்னா அதே மாதிரி நாலுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கணும்ல, கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, அதை தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இதுக்கு இது சாத்தியம்னா அப்போ இதுக்கு இதுவும் சாத்தியம் தானே, அதான் அதுதான் வாய்ப்பு. அந்த மாதிரி தான் சொல்கிறேன். ஏன்னா எட்டாம் நம்பருக்கும் நாலாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருக்கு என்ன லிங்க் இருக்கோ அதே மெத்தடில் தான் எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பருக்கு கொடுக்குறமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? கணக்கு வந்தால் நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் நீங்கள் பாரபட்சம் இல்லாமல் இப்போ கொடுக்கலாம். சரிங்களா? தப்பே கிடையாது. கணக்கு வரணும், கணக்கு இல்லாமல் சும்மா கொடுக்கக்கூடாது. கணக்கு வந்தால் எடுத்துக்கங்க. சரிங்களா? அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கணக்கில் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? பி போர்டில் அதுவும். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பி போர்டில் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. என்னங்க நாலுக்கு அஞ்சு வருமானா இந்த ட்ராவில் நமக்கு அப்படி தான் அமையுது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நாலுக்கு ஜீரோன்னு கொடுத்துருக்காங்கன்னா நாலுக்கு ஜீரோ நிறைய டைம் கொடுத்தாங்க. இந்த டைம் அந்த நாலுக்கு ஜீரோவை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாலுக்கு அஞ்சுங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏன்னா கேஎல்லையும் அதே மாதிரி தொடர்ந்து அடிச்சுட்டு வராங்க. இதே நாலுக்கு அஞ்சுங்கிற நம்பர்லாம் அதே மாதிரி தொடர்ந்து வரக்கான வாய்ப்பு இந்த ட்ராவில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது இதில் மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்துக்கங்கிறத தான் சொல்கிறேன். சரிங்க? உங்களுக்கு எட்டாம் நம்பர் வருதா இல்லை நாலு நம்பர் வருதா, இது ரெண்டும் நீங்கள் கால்குலேட் பண்ணாலே போதும். அடுத்த வின்னிங் என்ன நம்பருங்கிறது கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தட் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்ப்போம், ஏ போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்று அல்லது மூணுங்கிறத எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு எட்டு அல்லது அஞ்சு அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். அப்போ வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், பதினெட்டு அதே மாதிரி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற அந்த நம்பர் பதினெட்டு முப்பத்தி அஞ்சுங்கிற இந்த நம்பர் கொஞ்சம் ஆவரேஜ் செட் ஆகுது ஏபியில். சரிங்களா? அதே மாதிரி ஏசியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோக்கான வாய்ப்புகள். ஜீரோ வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் ஜீரோ வருது அப்படின்னா சி போர்டில் தான் எனக்கு மறுபடியும் ஜீரோ கிடச்சிருக்கு. உங்களுக்கு ஜீரோ மறுபடியும் சி போர்டில் கிடச்சிருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு சி போர்டில் தான் மறுபடியும் ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மறுபடியும் ஜீரோவே வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வந்து சி ஜீரோ வந்து நமக்கு சி போர்டில் மறுபடியும் வருதான்னு பாருங்கள். நம்ம இன்றைக்கி வந்து நானூற்றி நாற்பதுன்னு இருந்தாங்க இல்லையா, அதே மெத்தடை பயன்படுத்தி மறுபடியும் ஜீரோ வந்து நமக்கு திரும்ப வந்து சி போர்டில் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு அது சூட்டபிள் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துக்க. இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் கொடுக்க வேண்டாம், எடுக்க வேண்டாம். உங்களுக்கு இது சூட்டபிள் ஆகுது, அதாவது நம்ம வந்து ஜீரோக்கு ஜீரோவே வச்சுருவாங்க அப்படின்னு நினச்சின்னு எடுத்துங்க. அப்படி இல்லை நாலாம் நம்பர் தான். நாலு நம்பர் மறுபடியும் ஜீரோக்கு நாலுன்னு கொடுக்குறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டு நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வரக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னங்கன்னா எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குண்ணா, ஜீரோக்கான வாய்ப்பு இருக்குண்ணா. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நீங்கள் எக்ஸாக்டாக எடுக்கணும் நாலு நம்பர். இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்கெல்லாம் உங்களுக்கு தான் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதாவது பதினெட்டு ஜீரோ நாலு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன் ஸ்ட்ராங்காக வருது ஸ்ட்ராங்காக வருதுன்னா இதுதான் ஆடணுங்கிறது உங்களுக்கு ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கு தான். அதை மீறி தான் நிறைய கம்பெனிகள் ஆடுறாங்க. பட் அது அதுதான் கணக்கு நடக்க போகுது, பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு மணி எட்டு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மணிக்கு நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கொடுப்போம். அதே மாதிரி இன்றைக்கி எட்டு மணிக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். எட்டு மணிக்கு நமக்கு என்ன நம்பர் கிடச்சிது அப்படின்னா எட்டு மணிக்கு அடிக்க போது இரநூத்தி எண்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு. சரிங்களா? ஒரு ரிசல்ட்டு ஐம்பத்தி நாலு. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து அறுநூற்றி முப்பத்தி மூணு எழுபத்தி ஒன்று. சரிங்களா? அறுநூற்றி முப்பத்தி மூணு எழுபத்தி ஒன்று. இதை கணக்கு வச்சு தான் நம்ம அடுத்த நம்பர் கொண்டு வரோம். அடுத்த நம்பர் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஷார்ட்டாக பார்த்தாலாமே எதுக்கு ரொம்ப ரொம்ப போட்டி இழுத்துட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு நாலாம் நம்பர். ஏன் நாலாம் நம்பர் வருது அப்படின்னா மூணுக்கு நாலு தான். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லி திரும்ப சொல்கிறேன், இந்த ட்ராவலையும் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் மூணுக்கு நாலு தான் கிடச்சிருக்கு, மாற்றி கிடைக்கவே இல்லை. போன ட்ராவலில் நமக்கு எப்படி வந்துச்சோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டு மூணுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் எனக்கு கிடைக்கிது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? வந்துக்குதுன்னா எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு மெத்தடில் அருமையாக வின்னிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மூணுக்கு நாலு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எதனாலனா மூணுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. ரெண்டு நம்பருக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் நம்ம மூணு ஒன்பதுங்கிற இந்த ரெண்டு நம்பரையுமே கொஞ்சம் நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்த இடத்துங்க. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கான சான்ஸ். ஏன் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு திரும்ப வந்து மறுபடியும் நேற்று அடிக்கப்பட்ட மாதிரி மறுபடியும் ஏழாம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பர் இப்போ வந்து பி போர்டில் மட்டும் நமக்கு வித்தியாசமாக கொண்டு வராங்க. வந்த நம்பரை திரும்ப திரும்ப கொண்டு வராங்க. அது மாதிரி கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா திரும்ப ஏழாம் நம்பர் கொண்டு வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பர் வந்து நமக்கு நிறைய டைம் பி போர்ட்லேயே வச்சுருக்காங்க இந்த மாதத்தில். உங்களுக்கு தெரியும், இதுக்கு முதல் ட்ராவலே நமக்கு பி போர்டில் தான் நமக்கு வச்சுருக்காங்க. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், ஏழாம் நம்பர் திரும்ப திரும்ப ஏழாம் நம்பர் கொண்டு வராங்க. பார்த்தீங்கன்னா திரும்ப மறுபடியும் ஏழாம் நம்பர் கொண்டு வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வந்து ஏழாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். இந்த நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்து அஞ்சு ஏழு அப்படிங்கிற நம்பரை கணக்கு வச்சு நம்ம திரும்ப ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் பி போர்டிலே இருக்கலாம் அப்படின்னு தோணுது. அது தாண்டி பி போர்டு அது வரல அப்படின்னா அது ஒரு ஆறாம் நம்பர் வரணும். சரிங்களா? ஆறாம் நம்பர் எதுவும் பி போர்டில் வருதான்னு பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறோம்னா தோல் தொண்ணூற்றி ஆறு, அதே மாதிரி தொண்ணூற்றி ஏழு, அதே மாதிரி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு ஏபியில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. இதில் எது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்க இருக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது கணக்கில் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான மெத்தேடை தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா ஒன்றுக்கு மூணு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு, அதில் மாற்றமே இல்லை. ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் எவர் க்ரீனாக வரக்கூடிய நம்பர் எப்போயுமே. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்த்துங்க. ஒன்றாம் நம்பருக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இது எப்படி வருது கணக்கில் வருதுங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? மேம் ஒரு செமையாக ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பர் அதை நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா வந்து நானூற்றி எழுபத்தி மூணு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? அதே மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். நான் எப்போயுமே ரெண்டு ஃபார்மேட்டு கொடுப்போம். அந்த ரெண்டு ஃபார்மேட்டில் ஒன்று சின்னது ஒன்று பெருசு. நம்ம எப்போ கொடுத்தாலுமே சரி, இப்போ அதையுமே அங்கே மேலே கொடுத்துருக்க அதே தான். ஒன்று சின்னது நூற்றி ஐம்பத்தி நூற்றி எண்பதுங்கிறது ஒன்று சிரிச்சு, முந்நூற்றி ஐம்பத்தி நாலுங்கிறது பெருசு. அதில் இதில் வந்து நானூற்றி எழுபத்தி மூணுங்கிறது ஒரு சின்னது, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுங்கிறது பெருசு. அவ்வளோதான் வித்தியாசம். எப்போயுமே இந்த மாதிரி தான் ரெண்டு நம்பர் வேரியன்ட் பண்ணி தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பர் எனக்கு தெரிஞ்ச இதில் எனக்கு வந்து ஒரு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இந்த ட்ராவில் மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழாம் நம்பர் வாய்ப்பு இருக்குது, மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்குது, ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்கு. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.